பல்லுக்கு ஒரு பல்லோட ஆரோக்கியத்துக்கு நிறைய பேர் வந்து ஒரு ப்ரையாரிட்டியே கொடுக்கறது கிடையாது. ஸோ ஒரு விஷயத்தை வந்து பெருசாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பல் டாக்டர்கிட்ட வந்தீங்கன்னா dental pain and mental pain இது ரெண்டுமே உடல் ஆரோக்கியத்தை பார்க்குற மாதிரி பல் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக பார்க்கணும். பூங்காற்று நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். நம்ம யூஸ்வலாக நம்ம பார்த்துருக்கோம், எல்லா டாக்டர்ஸும் சொல்லுவாங்க வருஷத்தில் வந்து ரெண்டு வாட்டி பல் டாக்டர் போயிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறது. அது வெளிநாட்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் இந்தியா அப்படிங்கிறத பார்க்கும்போது நிறைய பேர் இதுக்கு ரொம்ப கவனம் செலுத்துறது கிடையாது. ஏன் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்காவாசி வந்து விழிப்புணர்ச்சி கிடையாது, எல்லாருக்கும் அந்த அவேர்னஸ் கிடையாது, நம்ம இந்த மாதிரி போகணும் அப்படிங்கிறது. ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது கிடையாது. அதாவது பல்லுக்கு ஒரு பல்லோட ஆரோக்கியத்துக்கு நிறைய பேர் வந்து ஒரு ப்ரையாரிட்டியே கொடுக்கறது கிடையாது. இதுவே ஒரு சக்கரவியாதியோ ரத்த கொதிப்போ அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து டாக்டர்கிட்ட உடனடியாகவே போயிடுவாங்க. பல்லு ஒன்று இல்லை அப்படிங்கிறதுனா அந்த குவாலிட்டி ஆஃப் லைஃப் வந்து ஒரே தடையாக அவங்களுக்கு குறையறது கிடையாது. ஸோ அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து போகாமல் கூட இருக்காங்க. அடுத்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கொஞ்சம் வயதானதுக்கு அப்புறம் அவங்க வந்து அவங்களோட லைஃப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செல்ஃப் டிபெண்ட்டாக ஆயிடுறாங்க. அவங்க வந்து யாராவது அவங்கள கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற போது ஒரு தயக்கம் வந்துடுறது. ஸோ எஸ்பெஷலி எல்டர்லீஸ் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தம்போது அவங்களுக்கு வந்து யாராவது கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு விட்டால் அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு மாதிரி தைரியமாக வரா மாதிரி இருக்கும். பயமும் இருக்கு இல்லைங்களா? பல் டாக்டர் அப்படிங்கிறத சொன்னாலே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பயம், ஒரு ஃபோபியாவே இருக்கு, ஒரு வெறுப்பே இருக்கு, ஐயோ அப்படிங்கிறது. இதுக்கு வந்து நீங்க ஆக்டன் நேஷோட வந்து ஒரு ஃபேமஸ் பழமொழி இருக்கு இல்லையா, some pain is dental, the rest is mental அப்படிங்கிறது. ஸோ நான் வந்து ஒரு பல் டாக்டரும் கூட, ஒரு சைக்கோதெரபிஸ்டும் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு, அதாவது dental pain and mental pain, இது ரெண்டுமே நான் சேர்ந்து பார்க்கும்போது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வரும்போது அவங்களுக்கு வந்து இந்த பயம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரதானமாக இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து அவங்க டென்டிஸ்ட்டை வந்து வரதே வந்து அவங்க விலக்கி விட்டுருவாங்க. அடுத்தது கண்டிப்பாக பொருளாதாரமும் கூட தான். இது வந்து நீங்க ஒரு பெரிய விஷயமா நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா இன்னைக்கு பல இடத்துல நம்ம வந்து பல் டாக்டர்ஸை பார்க்குறோம். ஒவ்வொரு தரத்துக்கு பல் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்களோட பல்லுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படிங்கிறதுனா, நம்ம ஒரு ஆங்கில ஒரு பழமொழி கேட்டிருக்கோம், stitch in time saves nine அப்படிங்கிறது இல்லையா? ஸோ சின்னதாக இருக்கிறதையே நம்ம வந்து பார்த்துட்டோம்னா நம்ம பல்லு வந்து இன்னுமே நல்லா இருக்கும். ரெண்டாவது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வருமுன் காப்போம், அதுவும் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஒரு விஷயத்தை வந்து பெருசாக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பல் டாக்டர்கிட்ட வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பில்லும் பெருசாக தான் இருக்கும். ஸோ வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி கண்டிப்பாக போகணும். சில ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸும் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ஹீமோஃபீலியா அப்படிங்கிறது பிளட்டு ரிலேட்டடாக ரத்தம் வந்து அவங்களுக்கு கசிஞ்சுட்டே இருக்கும், அந்த மாதிரி பேஷண்ட்ஸ். டயபெட்டிஸ், சக்கரவியாதி இருக்கிறவங்க, அவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி பல் டாக்டரை போயிட்டு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்க்குற மாதிரி பல் ஆரோக்கியத்தையும் கண்டிப்பாக பார்க்கணும். இது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.